டெல்லி ராம்லீலா மைதானத்தில் கூடிய 1.5 லட்சம் பேர் EVMக்கு எதிராக முழக்கமிட்ட மல்லிகார்ஜுன கார்கே. தொடர்ந்து EVM குறித்ததான விழிப்புணர்வோடு பேசும் rahul gandhi. டெல்லியை நோக்கி அணிவகுக்கும் விவசாயிகள், மீண்டும் வெடிக்கும் மக்கள் போராட்டம். இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. டெல்லியில் நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலாக திரண்டிருக்கிறார்கள். வடமாநிலங்கள் முழுக்க மிகப்பெரிய அளவில் இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கு எதிரான போராட்டங்களும் மக்கள் மனதில் சந்தேகங்களும் கூக்குரல்களும் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. congress கட்சி இந்தியாவினுடைய பிரதான எதிர்க்கட்சி. rahul gandhi அவர்களும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் EVMக்கு எதிராக பேச தொடங்கிட்டாங்க. EVM அப்படிங்கிறது ஒழிக்கப்பட வேண்டும், மீண்டும் நம்ம வாக்குப்பதிவு சீட்டு முறைக்கு மாற வேண்டும், அப்பத்தான் இந்தியாவினுடைய ஜனநாயகம் மீட்கப்படும், இந்தியாவில் ஜனநாயகம் அப்படிங்கிறது நிலைநாட்டப்படும் அப்படிங்கிறத வலியுறுத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே rahul gandhi அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பதாகவே ஒரு கருத்து சொல்லியிருப்பார். EVM இருக்கட்டும், இந்த பெய்டு மீடியா, கோடி மீடியாக்குன்னு சொல்லக்கூடிய மீடியாக்கள் இருக்கு இல்லையா, அது அப்புறம் இந்த விசாரணை அமைப்புகள், இதெல்லாம் இல்லை அப்படின்னா, இந்த மேட்ச் ஃபிக்ஸிங்லாம் இல்லைன்னா பிஜேபியால் 180 இடங்களுக்கு மேலே வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த கருத்து தான் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கிறது. ஹரியானா மாநிலத்தினுடைய தேர்தல் வெற்றி மற்றும் மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய தேர்தல் வெற்றியை மக்களே ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பயன்படுத்தி தான் இவர்கள் தொடர்ந்து வெற்றி பெறுகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்றைக்கு எல்லா ஜனங்கள் மத்தியிலும் பெருக ஆரம்பிச்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த மகாராஷ்டிரா மாநில தேர்தல் வெளிப்படையாக பல இடங்களில் முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு மேலே எப்படி 76 லட்சம் வாக்குகள் புதிதாக பதிவாகின அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. ஏன் தேர்தல் ஆணையம் முன்னுக்கு பின் முரணான தகவலை சொல்கிறாங்க? பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் ஏன் இவ்வளவு அதிகமாக இருக்கிறது அப்படின்று முன்னாள் தேர்தல் ஆணையர் kureshi அவர்களே சொல்ற அளவுக்கு இது வருந்தத்தக்க விஷயமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இதை குறித்து ஒரு விரிவான விளக்கம் தரணும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் அதற்கு அடிபணிந்திருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நேற்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் டெல்லி congress கட்சியினரை அழைச்சிருக்கிறாங்க. சில விளக்கங்களை அவங்களுக்கு நாங்கள் காட்ட விரும்புகிறோம், நீங்கள் எப்போ வரீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்திருப்பதாக தகவல் வருது. ஸோ இந்த நேரத்தில் நேற்று டெல்லி ராம்லீலா மைதானத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய தலைமையில் நடந்திருக்குது. இந்த ரேலி ஆர்கனைஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா உதித் ராஜ் அப்படிங்கிறவருடைய வழிநடத்துதல் பேரில் ஓபிசி, மைனாரிட்டிஸ், ஆதிவாசி, அப்புறம் பரிசங்க் அவர்களுடைய நலன்கள் காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு மீட்டிங் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுன கார்கே டைரக்டாக என்டிஏ கவர்மெண்ட், குறிப்பாக modi யினுடைய அரசாங்கத்தை வந்து தாக்கி பேசியிருக்கிறாரு. வெறுப்பையும் பிரிவினையையும் சாதி அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் இவர்கள் வந்து இது பண்ணி பேசுகிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இது இதோட நிற்குதான்னு பார்த்தீங்கன்னா, இதில் குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு முழக்கமே எப்படி இருக்குது, கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலாக அந்த ரேலியில் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. டெல்லியே குலுங்குற அளவுக்கு அவ்வளவு பெரிய மீட்டிங் நடந்திருக்கிறது. கோடி மீடியாக்கள் எதுவுமே இந்த மாதிரியான நிகழ்வுகளை கவரேஜே கொடுக்காம இன்னும் modi க்கு பின்னாடி தான் கேமராவை தூக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இந்திய நாட்டில் இந்த 10 வருஷத்தில் தலையாய பிரச்சனைகள் எதையுமே தேசிய ஊடகங்கள் வந்து சொல்கிறதில்ல. தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வருஷமும் இயற்கை சீரழிவு அப்படிங்கிறது நடக்க தொடங்கி இருக்கிறது. இதற்கு என்ன பெர்மனன்ட் சொல்யூஷனு, இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், முன்னெச்சரிக்கையாக என்ன நடவடிக்கை எடுக்கணும், ஒன்றியத்திலிருந்து சரியான நிவாரணத் தொகைகள் வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா, ஜிடிபி 5% 5% இதுக்கு வந்துருச்சு, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா, இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது, இந்த அரசுடைய தோல்விகள், தவறுகள், குற்றச்சாட்டுகள், ஊழல்கள், முறைகேடுகள் எதை பற்றியுமே தேசிய ஊடகங்கள் பேசாமல் எப்போ பார்த்தாலும் மதத்தின் அடிப்படையில் பிரச்சனை, modi க்கு தூபம் போடுறது, modi யை வந்து தூக்கி கொண்டாடுறது அப்படின்னு தான் இந்த ஊடகங்கள் எல்லாம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம், ஊடகங்கள் அனைத்துமே கட்டுப்பாட்டில் இருக்கிறது. யாரோட கட்டுப்பாடு அப்படின்னா அதானி, அம்பானி போன்றவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ அதானி, அம்பானிக்கு modi போன்ற தலைவர்கள் ஆட்சியில் இருக்கிறது அவசியமாக இருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த கும்பல் வந்து இப்போ இந்தியாவையே கண்ட்ரோல் பண்ணி அவர்களுடைய அதிகாரத்திற்கும் அது அவர்களுடைய வருமானத்திற்கும் செல்வாக்குக்கும் செல்வத்திற்கும் ஒட்டுமொத்த விஷயத்தையும் கண்ட்ரோல் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன்லேருந்து தேர்தல் இது அரசு துறைகள் முதற்கொண்டு அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு துறைகளையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு modi அரசு பின்னணியில் பிஜேபி, அதுக்கு பின்னணியில் ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறத ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ மெல்ல மெல்ல இதற்கு எதிராக ஒரு மக்கள் போராட்டம் வந்து வெடிக்க தொடங்கி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ இப்போ மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வந்து நடத்தின தலைமையை தாங்கின அந்த போராட்டத்திலே பார்த்தீங்கன்னா சம்விதான் பச்சோ அண்ட் EVM ஹட்டோ அப்படிங்கிற முழக்கத்தோடு அந்த போராட்டத்தில் மக்கள் வந்து கோஷம் எழுப்பியிருக்கிறாங்க. கைகளில் பதாகைகள் வச்சிருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த EVMக்கு எதிரான போராட்டங்கள்ன்றது இப்போ காமன் மேன் மத்தியில் வந்து அப்படி ப்ரிவேலண்ட்டாக வர ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சினிமாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடக மெயின் ஸ்ட்ரீம் ஆர்டிஸ்ட்லாம் இருப்பாங்க இல்லையா, சினிமாக்காரர்கள், அவர்கள் யாருமே இதெல்லாம் பேசுகிற பற்றி துணிவே இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் யூடியூப்ல இருக்கக்கூடிய காமெடியன் பண்ணுறவங்க, அப்புறம் ஃபோக் ஆர்டிஸ்ட்டு, இவங்க சாதாரண மக்கள் மத்தியில் இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த EVM மீது இருக்கக்கூடிய சந்தேகங்களை பேச தொடங்கியிருக்கிறாங்க. அப்புறம் பல இண்டிவிஜுவல்ஸ், இன்டலெக்சுவல்ஸ் எல்லாம் EVM குறித்ததான சந்தேகத்தை கேட்க தொடங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல தேர்தல் ஆணையம் தான் சரியான விளக்கங்கள் கொடுக்கணும். இப்படி மெஜாரிட்டி மக்கள் மத்தியில் வந்து Electronic Voting Machine மீது சந்தேகங்களும் குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து வந்து அதன் மீது குறைகளும் இருக்கிறத கண்டுபிடிச்சு மக்கள் வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து முறையாக அதை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டணும். இதில் வந்து இப்படி தான் நடைமுறை இருக்குது, இதில் ஹேக் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு. அப்போ மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளை அதை கேள்விக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய இடத்துல தேர்தல் ஆணையம் இருக்குது. ஆனால் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் மௌனம் காப்பது வந்து அவ்வளவு நல்லதில்லை அப்படிங்கிறது தான் சாமானியர்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றம் இதை பெரிய ஒரு விஷயமாகவே எடுத்துக்கொள்ளலை அப்படிங்கிறத பார்க்குறோம். பிஜேபி தாங்கள் வெற்றி பெறுவதற்காக எந்த எல்லைக்கும் செல்லுவார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சண்டிகர் மேயர் தேர்தல் தான். ஆன் கேமராவில் எப்படி வந்து பிஜேபி தரப்பு வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு அந்த எலெக்ஷன் டியூட்டி ஆஃபீஸரே வந்து வேலை செஞ்சார் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உச்சநீதிமன்ற நீதிபதியால் கண்டிக்கப்பட்டு கண்டனம் தெரிவிக்கப்பட்டு அந்த வழக்கு வந்து முடிக்கப்பட்டதை பார்த்துருக்குறோம். இதை குறித்து எந்த ஒரு இடத்துலையுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக நடந்து கொண்ட யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், அது என் கட்சிக்காரங்களாவே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு modi எந்த இடத்துலையும் வாயவே திறக்கலை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். ஆனாலும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாத்தையும் ஏன் இந்தியா கூட்டணி கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சி ஒரு போராட்டத்தை அறிவித்து தேசிய அளவில் இந்த இஷ்யூவை ஏன் பெருசாக்க மாட்றாங்க அப்படிங்கிறதான் முக்கியமான கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்பயாவது ஓரளவுக்கு புத்தி வந்திருக்கிறதே, இந்த EVMக்கு எதிராக வந்து பேசணும், மீண்டும் அந்த வாக்குப்பதிவு சீட்டு முறைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள்லேருந்து மல்லிகார்ஜுன கார்கே வரைக்கும் பேச தொடங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் இது எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறதும் மிக இன்னொரு முக்கியமான விஷயம். rahul gandhi அவர்கள் இன்னொரு யாத்திரை ஒன்று நடத்த போகிறாரு. அந்த யாத்திரையில் இதற்கு குறித்ததான முக்கியத்துவங்கள் இருக்கும். EVMக்கு எதிராக ஒரு மக்கள் போராட்டத்தை உருவாக்கி அதற்கப்புறம் வந்து ஒரு பெரிய அளவில் அதை ஒரு மூவ்மெண்ட்டாக மாற்றணும், வாக்குப்பதிவு சீட்டு முறைக்கு நம்ம மாறணும் அப்படிங்கிற சில செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை, அதை எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஆனால் ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக பல இடங்களில் மோசடி நடந்திருக்கு, அதற்கான ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னா மக்கள் வெளிச்சத்துக்கு அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவர்களுடைய கடமையாக இருக்கிறது. ஒரு புறம் இப்படி இருக்கிறது, இன்னொரு புறம் வட மாநிலங்களில் பல இடங்களில் அந்தந்த கிராமங்கள்லேயே பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு எதிராக அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆதரவாளர்களோ இந்தியா கூட்டணியினுடைய ஆதரவாளர்களோ கிடையாது. modi அரசினுடைய பாதிப்புகள்னால பாதிக்கப்பட்டவங்க இன்றைக்கு வீதியில் இறங்கி போராடுற அளவுக்கு இந்த EVMக்கு எதிராக மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. EVMனால தான் பிஜேபி வெற்றி பெறுது, அவர்கள் உண்மையாக நேர்மையாக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஆணித்தரமாக அடித்து சொல்லக்கூடிய மக்கள் வந்து போராட தொடங்கியிருக்கிறாங்க ஒரு புறம். இன்னொரு புறம் விவசாயிகள் மீண்டும் அந்த 5 அம்ச திட்டங்களை வலியுறுத்தி டெல்லியை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இப்போவே பிஜேபி அரசு, இந்த modi அரசாங்கம் எல்லா பகுதிகளிலும் அந்த வேலியை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க, உள்ளே விடக்கூடாது அப்படின்னு. இந்த மாதிரியான மக்கள் போராட்டங்களில் ஏன் காங்கிரஸ் கட்சி இல்லை இந்தியா கூட்டணிகள் வந்து முழுசாக களமிறங்கி பிஜேபி அரசுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்க மாட்றாங்க அப்படிங்கிறத ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. 2012, 13, 14 காலகட்டத்தில் எப்படி 2G அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பிஜேபியோட சேர்ந்துக்கிட்டு அன்னைக்கு பொதுவான நபர்கள் அப்படின்னு எத்தனை பேர் களத்தில் இறங்கி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியவே ஆட்சியிலேருந்து அகற்றினாங்க. ஏன் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற நபர்கள்லாம் அன்னைக்கு அப்படி உருவான அரசியல்வாதிகள் தான். இன்றைக்கு எங்கே போனார்கள் இந்த மாதிரியான பொதுவான ஜனநாயகவாதிகள், பொதுவான நபர்கள், பாபா ராம்தேவ், அண்ணா ஹசாரே, இந்த மாதிரியான நபர்கள்லாம் இப்போ எங்கே போனாங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசுவோம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.